உதயகுமார் ஓந்தாச்சி மேடம் 6 மாசமா உடம்பெல்லாம் வலியாம்.
இயேசுவின் நாமத்திலே இந்த உடம்பு முழுவதும் இருக்கிற வலி இப்பொழுது நீங்கி போகிறது. ஜீசஸ். பலவீனம் நீங்கி போகிறது. பொல்லாத ஆவியே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன் கிரியை நான் அழிக்கிறேன், உன் கிரியை நான் அழிக்கிறேன், உன் கிரியை நான் அழிக்கிறேன். இவன் சரீரத்தை பாதிக்கிற ஆவிகளை இந்த நிமிஷத்தோட நீங்கி போகிறது. ஆமென். அடுத்த ஆள். இயேசுவில் நம்பிக்கையா இருங்க, விசுவாசமா இருங்க. பரிபூர்ண விடுதலை. ஆமென். பாருங்க, இப்போ இந்த மேல நோய் இருக்காது.
இல்லை.
ஆண்டவருடைய வல்லமை உங்களை தொட்டுட்டான். சரி, சோத்திரம்.